எப்படியாவது இந்த ஜிங்கு சத்து விட்டமின் சி சத்து விட்டமின் டி எல்லாம் வேணுங்கிறாங்களே அதை மாத்திரையா போட்டுருவோம் எல்லாரும் போட்டுருக்காங்க அதே ஜிங்கு அதே செலினியம் அதை விட அதிகமா இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம அரைக்கீரையில பசலக்கீரையில முருங்கைக்கீரையில கொட்டி கிடக்குது அப்ப தினம் அதை நம்ம சாப்பிடணுமா வேண்டாம் நம்ம முருகைக்கீரை விதையே அதுக்கு கிடையாது பல இடத்துல முருகைக்கீரையில ஒரு பொரியலோ சூப்போ அரைக்கீரையில பசலக்கீரையில ஏதாவது ஒரு கீரையில் ஒரு உணவு கண்டிப்பா தினசரி இருக்கணும் பழங்கள் அது மாதிரி பழங்கள் இல்லாமல் ஒரு நாள் கூடாது எவ்வளவு